ஒரு இறைவா சரணம் முழு முதல் சரணம் ஒவ்வொரு இறைவா சரணம் முழு முதல் சரணம் அடியே பதம் சரணடைந்தேன் படைப்பின் சிகரமாயனை மாற்றி பதரான என் நிலையை உயரச் செய்தார் பதரான என் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள் தந்தை மகன் தூயாவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் நான் உங்களுக்கு கட்டளை இட்ட யாவையும் அவர்களும் கடைப்பிடிக்கும்படி கற்பியுங்கள் இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் அன்புமிக சகோதர சகோதரிகளே என்று அன்னையாம் தெரிகவை மூரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடுகிறது கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை பகுத்தறிவு நமக்கு உணர்த்துகிறது காரியம் ஒன்று இறந்தால் அதற்கு காரணம் கொண்டிருக்க வேண்டும் தாயின்றி இல்லை விதையின்றி மரமில்லை இல்லை படைத்தவரின்றி படைப்பு பொருள் இல்லை வானகமும் வையகமும் கடவுளின் மாட்சியை எடுத்துரைக்கின்றன ஆனால் ஒரே கடவுள் தந்தையாகவும் மகனாகவும் ஆவியானவராகவும் இருக்கிறார் என்பதை பகுத்தறிவின் ஒளியைக் கொண்டு மட்டும் அறிய முடியாது அதற்கு இறை வெளிப்பாடு தேவைப்படுகிறது அன்பான சகோதர சகோதரிகளே தந்தையாகிய கடவுள் நம்மீது அன்பைப் பொழிகிறார் நமது மீட்புக்காக தமது மகனையே அளிக்கிறார் நம்மை கண்ணின் மணியென காத்து வருகிறார் நமது தேவை என்ன என்பது அவருக்கு தெரியும் வானத்து பறவைகளையும் வயல்வெளி பூக்களையும் காக்கும் கடவுள் நம்மை கைவிட மாட்டார் என்கின்ற விசுவாசம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது மகனாகிய கடவுள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மீது அருளைப் பொழிகிறார் நமது நச்சியல்களின் அடிப்படையில் அல்ல தமது இறக்கத்தை முன்னிட்டு அவர் நம்மை மீட்கிறார் நம்மோடு என்றும் பேசுகிறார் உலகம் முடிவு வரை என்னாலும் நம்முடன் இருக்கிறார் என்று நாம் விவிலியத்திலே படிக்கிறோம் ஆவியானவராகிய கடவுள் நம்முடன் நட்புறவு கொள்கிறார் நம் உள்ளத்தில் குடியிருந்து நம்மை புனிதப்படுத்தி இறைவனின் தூய ஆலயமாக்கி நம்மை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து நாம் நமது கிறிஸ்தவ நம்பிக்கையிலே நிலைத்திறந்து இயேசுவின் சாட்சிகளாக விளங்க துணை செய்கிறார் என்பதை எங்களுடைய வாழ்வில் இருந்து நாம் கண்டுகொள்ளுகிறோம் கொள்கிறோம் கடவுளின் அன்பும் அருளும் நட்புறவும் நம் வாழ்வில் இருக்க வேண்டும் தந்தையாகிய இறைவனின் அன்பை பெற்று மகளும் நாம் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டாமா இயேசுவின் இரக்கத்தை பெற்றபவர்களும் நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டாமா தூய ஆவியாரின் தோழமையை பெற்றுள்ள நாம் மற்றவர்களுடன் நட்புறவு கொள்ள வேண்டாமா சிந்தித்தவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த திருத்துவத்திற்கு அர்ப்பணம் செய்வோம் சமர்ப்பணம் செய்வோம் திருத்துவத்தினுடைய ஆசிரை பெற்ற மனிதர்களாக அந்த திருத்துவத்தை எங்களுக்குள்ளே வாழ முற்படுவோம் அப்பொழுது இறைவன் தொடர்ந்து தம்மை எங்களுக்கு வழிப்படுத்துவார் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம் மன்றாடுவமாக அன்பின் பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உங்களுடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலும் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமேன் உடனிருந்தாய் மனவேதனை போக்கினல் வாழ்வழித்தாய் பருப்பணி செய்கையில் அருகிருந்தாய் இறைவா பருப்பணி செய்கையில் அருகிருந்தாய் அல்லல்கள் நீக்கி அரவணைத்தாய் மாண்பினை உயரச் செய்து அரியணையேற்றி பொழிரச் செய்தாய் போற்று வென்றுவென்றும் நாமே பரிசாற்று வெளும் பெயர் என்று என்பாய்